Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜி வந்து கதிர்கிட்ட நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்பேன், ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லணும்னாலும் தாராளமாக சொல்லிக்காங்க. தப்பு பண்ணதுன்னா ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு முறையும் அத்தை நீங்கள் பேச மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு வருத்தப்படுறாங்க தெரியுமா? அதுக்காகவாது நீங்கள் பேசலாம் இல்லைன்றாங்க. நான் எதுக்காக யாருக்காக பேசணும், நான் யாருக்காகவும் பேச விரும்பலைன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. நிஜமாக தான் சொல்கிறீங்களா? நீங்கள் வந்து அத்தையை வந்து மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டீங்களா? நீங்கள் ஏன் கூட வேணும்னா கூட பேசாமல் இருங்க, ஆனால் அத்தை கூட பேசாமல் இருக்கிறது அவங்களுடைய மனசுக்கு எந்த அளவுக்கு வருத்தமாக இருக்குது தெரியுமா? எனக்காக ஒரே ஒரு முறை அத்தையை மன்னிக்க கூடாதான்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. இதை கேட்ட கதிர் வந்து ஏன் அம்மா எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க, எனக்கு என் அம்மானா எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, அம்மாட்ட பிடிக்கும். அந்த அம்மா வந்து என்னுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் இப்படி ஒரு வேலையை செஞ்சதை என்னால் ஏற்றுக்க முடியல, அதனால தான் நான் இப்படி பண்ணேன்னு சொல்கிறாங்க. அது என்னால் தானே, நான் தான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், நீங்கள் தயவு செஞ்சு எப்பவும் போல சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. இதை கேட்ட கதிர் இப்போ உனக்கு என்ன, ஏன் அம்மா கிட்ட பேசணும் அவ்வளோதானே, ஏன் அம்மா கிட்ட பேசுறது என்னுடைய பொறுப்பு, நீ கொஞ்சம் பொறுமையாக இருன்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாங்க. கதிர் போயிட்டு கோமதி கிட்ட பேசுவாங்களா இல்லைங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.